வணக்கம், நான் நிரோஷன். இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது வந்து அக்கராயன் பகுதி, குளத்து தண்ணி பாயிரிடம். இது கோணாவில் வந்து கிளிநொச்சி கோணாவில் பகுதியில் வந்து நாற்றுகள் வந்து போட்டிருக்கு. என்னத்துக்கண்டா நாற்று எல்லாமே வந்து அக்கராயன் பகுதி குளத்து தண்ணிக்கு வந்து பாயறதுக்காண்டி தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது குளத்து தண்ணியில வந்து சிறுதானியங்கள் பயிர் செய்கிறதுக்காண்டி சிறுதானிய பயிர் செய்கைகளை வந்து குளத்து பாசனத்துல மேற்கொள்றது வந்து உண்மையில ஒரு வெற்றிகரமான செயற்பாடு. ஏனென்றால் நாட்டின் பொருளாதாரம், மற்றது தண்ணி, அதாவது நீர்ன்றது மிகப்பெரிய ஒரு வளம். குறைஞ்ச நீர் இதுல வந்து வரக்கூடிய பயிர் தான் சிறுதானியங்கள். சிறுதானியங்கள்ல வந்து பெரிய அளவுல குளத்து பாசனத்துல செய்யறதுக்கு மக்கள் விரும்புறாங்க. அதை நுகர்றதுக்கு மக்கள் விரும்பிட்டாங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்க. முதற்கட்டமா கிட்டத்தட்ட 6-7 குளங்கள்ல வந்து இலங்கையில செய்யறாங்க. பெரிய ஒரு விஷயம், தண்ணி வளம் பாதுகாக்கிறதோட எங்களோட இயற்கை வளம் பாதுகாக்கிறதோட நாட்டின் பொருளாதாரம் வந்து பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை வந்து இந்த சிறுதானியத்தை இருக்கு. அதே நேரத்துல விவசாயியும் வந்து சந்தோஷமா இருக்க போறான். ஏண்டா அவனுடைய பொருளாதார வளமும் செல்வ செழிப்பும் வந்து கூட போகுது. நன்றி.